அனைவருக்கும் அன்பான வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்கின்றனர் அன்றோ, அன்னையராய் ஆவதற்கே அருந்தவம் செய்திடல் வேண்டுமம்மா என்கின்றனர் என்றோ. சுப நிகழ்ச்சிகள் என்னை ஒதுக்குவதற்கு முன் நான் சுப நிகழ்ச்சிகளை ஒதுக்கலானேன். காரணம், நான் தாய்மையை எண்ணி காத்திருந்த காலம். தாய்மையை எண்ணி காத்திருக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் கூறி அடுத்தது தாய்மார்களுக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள் கூறுகிறேன். ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் மட்டும் தாய்மை இல்லை. ஒரு அக்கா தன் தம்பி தங்கைக்கு தாயாகிறாள். ஒரு தங்கை தன் அக்கா அண்ணன் மகன் மகளுக்கு தாயாகிறாள். ஒரு தந்தை தன் குழந்தையை தன் மகளை தாயாக பார்க்கிறார், தாயாக அவளுக்கு சேவை புரிகின்றார். அப்படி தாய்ப்பாசம் கொண்ட அனைவருக்கும் அனைவருமே அன்னையர் அன்னையர்கள் தான். அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் கூறி ஒரு கவிதையை சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். பத்து திங்கள் சுமந்து நம்மை பவள தொட்டியில் போடும்போது எறும்பு தீண்டினால் கூட உயிர் போக துடிப்பவள் தான் நம் தாய். பத்து திங்கள் சுமக்கின்றாள், பிள்ளை பருவத்தில் தரும் தொல்லைகள் எல்லாம் ரசிக்கின்றாள், இளமையில் கல்வியை ஊட்டுகின்றாள், அவர்களின் இரு இருக்கையை உயர்த்தி மகிழ்கின்றாள், நல்ல மருமக்களை தேடுகின்றாள், நாளும் அவர்களுக்கு சேர்த்தே பணிவிடை செய்கின்றாள். நமக்கு ஒரு துன்பமெனில் துடி துடித்து போகிறாள், தனக்கு ஒரு துன்பமெனில் அதை தாழ்பால் போட்டு பூட்டுகின்றாள். தன் வயிற்று பசிக்கு ஈர துணியை கட்டுகின்றாள், பிள்ளையின் வயிற்று பசிக்கு பத்து பாத்திரம் தேய்கின்றாள். கல்லூரி படிப்பிற்கு பணம் கட்டுவதற்காக கழுத்தில் இருந்த தங்கத்தை விற்று கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட தாய்க்கு நாம் செய்யும் சேவை என்னவோ? கோயில் கருவறையில் தெய்வத்தை பார்த்திருப்போம். கருவறையில் உள்ள தெய்வமே நம் வீட்டில் இருக்கிறது என்றால் அவரே நம் அம்மா. அனைத்து அன்னையர்களுக்கும் சிறந்த அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் கூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.